ஹலோ மக்களே, welcome to Telly Talks. Mahanadhi shooting schedule நேற்றுக்கே முடிஞ்சிருச்சு போல. Because நேற்று லேட் நைட் வந்து ஆக்டர் சுவாமியோடைய அசிஸ்டன்ட் ஸ்ரீனி அவர்கள் ஒரு வீடியோ ஷேர் பண்ணியிருக்காங்க, ஷெட்யூல் பிரேக் அப்படின்னு சொல்லிட்டு. பிரேக் அப்படின்னு சொல்லும்போது ஒரு வேளை ஒரு நாள் பிரேக்கு, ரெண்டு நாள் பிரேக்கு அப்படின்னு கூட நம்ம யோசிக்கலாம். ஏன்னா இப்போ வந்து ஆக்டர் சுவாமி அவர்கள் அங்கே சீரியல் கிடையாது. மேபி நியூ ப்ராஜெக்ட்ல கமிட் ஆகிட்டாங்கன்னா கண்டிப்பாக சிக்ஸ்டீன் டு தேர்ட்டி பிஸி ஆகிடுவாங்க. இப்போதைக்கு அங்கே சீரியல் இல்லை அப்படின்ற காரணத்தினால maybe one or two days break எடுத்துட்டு ஒன் செகண்ட் ஷூட் ஸ்டார்ட் பண்ணலாம். பட் அதுக்குமே பாசிபிலிட்டிஸ் கம்மி தான். ஏன்னா ட்ரிபிள் we shoot sixteen அன்னைக்கு ஸ்டார்ட் ஆகிடும் நம்ம பிரவீன் சாருக்கு. பட் அட் டைம்ல ரெண்டு சீரியலோட ஷூட்டுமே மூவ் பண்ணுவாங்க, சில டைம் அசிஸ்டன்ட் டேரக்டரை வச்சு. ஸோ இது வந்து பேக்கப் தானா இல்லை ஒரு குட்டி பிரேக்கா அப்படின்ற விஷயம் மேபி இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு நமக்கு கன்ஃபார்மாக தெரிஞ்சிடும். ஏன்னா ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட்ஸ் எதுவுமே வரல அப்படின்னு சொல்லும் போது நமக்குமே கிளாரிட்டி கிடைச்சிரும். இந்த மாதம் கரெக்டாக ஒன்றாம் தேதியே ஷூட் ஸ்டார்ட் பண்ணி ஒரு நாள் கூட பிரேக் இல்லாமல் நிறைய ஷூட்டிங் வந்து எடுத்து வச்சிருக்காங்க. இன்னைக்கு முடிய இருக்க அந்த ஷூட்டிங் ஷெட்யூல் வந்துட்டு மேபி நேற்றே கூட ஏர்லியராக முடிஞ்சிருக்கலாம். அண்ட் சுவாமி அவர்கள் அந்த சாங் ஒன்று, ஹிந்தி சாங்னு நினைக்கிறேன், எனக்கு புரியல. பட் அந்த சாங்க்கு செம்மையாக வைப் பண்ணிக்கிட்டு அவரும் ஃபீல் பண்ணி பாடிக்கிட்டே போயிட்டு இருக்காங்க. எஸ், இங்கே சென்னையிலலாம் ஃபுல்லாக ரெயின் தான். ரெயினில் வந்து கார் ஓட்டிட்டு அவர் வந்து பக்கத்தில் போயிட்டு இருக்காரு. அண்ட் அப்கமிங் பற்றி நிறைய பேர் ஃபீல் பண்ணி கேட்டுட்டு இருக்கீங்க, செப்பரேஷன் ட்ராக் வருமா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. நான் ஒரு குட்டி வீடியோ மட்டும் ஷேர் பண்ணுறேன், ப்ரெடிக்ஷன் வீடியோ மாதிரி. ஈவன் ப்ரெடிக்ஷன் வீடியோ போட மாட்டேன்னு சொன்னேன். பட் அப்டேட்ஸ்லாம் ப்ரெடிக்ஷன் இல்லாமல் ஷேர் பண்ணவே முடியாது. Because அவ்வளோ அப்டேட்ஸ் வந்து கிடச்சிருக்கு இந்த முறை, behind the scenes, off screen picture சொல்லிட்டு. ஸோ அதை பற்றி நான் டீட்டெயில்டாக ஒரு வீடியோ வந்துட்டு கூடிய சீக்கிரம் ஷேர் பண்ணுறேன். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.